நம்மள ஒரு பெரிய சந்தேகம் என்ன தெரியுமாங்க, இந்த ஜிம்முக்கு போகிறவங்க ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒல்லியாயிடுவாங்க. ஆனால் அதுவே சடனாக விட்டதுக்கப்புறம் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கெயின் ஆகிடும். ஒருவேளை அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோன்னு சொல்லி ஒரே மண்டை குடைச்சல். அது ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்கள், தம்பி ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்காப்புல, அதுக்கப்புறம் கொஞ்சம் டெம்ட் ஆகிடுறாப்புல, அதுக்கப்புறம் குண்டாயிடுறாப்புல, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மங்கு மங்குன்னு ஒர்க் அவுட்டு. இந்த தடவை விடக்கூடாதுடான்னு சொல்லி பக்கத்தில் பார்த்தீங்களா டெம்டேஷனு. இதேமாரி தாங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எதனா ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சரியா? அதுக்கப்புறம் நம்மளும் அதை நம்பிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இப்படி சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். முழுசாக சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்களா இவர் இப்படி ஆத்தாலும் அப்பனும் செருப்பு கொண்டு அடிக்காத குறையா ஜிம்மில் சேர்த்து விட்டா நம்ம மூளை சோத்தையே விரும்பிட்டு இருக்கிறது. சரி ஓகே, சரி கடைசியாக ஒரு வாய்ப்பை கொடுக்கலான்னு சொல்லி வாயில் புட்டையை போட்டு வந்து நின்னா வந்து விழும் பாருங்க. அது என்னவோ நம்ம விதி வந்து பார்த்திங்கன்னா நம்மள கடைசி வரைக்கும் குண்டாவே வச்சு பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுதோ என்னவோ தெரியல. இருக்கிற டெம்டேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு சேரி சூடாகி வாய்வோம் பாருங்க, சோலி முடிஞ்சுது.